சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் மிக முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதாவது ஹமாஸ் விடுத்துள்ள அவசர அறிவிப்பு, மொத்த வெற்றிக்கு வெகு தொலைவில் இருப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகம் தகவல், ஹிஸ்புல்லாவின் தாக்குதலால் இஸ்ரேல் ட்ரோன் நிறுவனத்தில் பணிபுரியும் அமெரிக்க பிரஜை காயம், வெளிநாட்டு ஊடகவியலாளர்களை ரஃபாவிற்கு அழைத்து சென்றது இஸ்ரேல், 5 ஆண்டுகளில் உலகப்போர் வெடிக்கும் எச்சரிக்கிறார் முன்னாள் ராணுவ தளபதி, உக்ரைன் காசாவில் கொடூர தாக்குதல், அமைதி முயற்சிகளை ஏற்படுத்த போப் பிரான்சிஸ் வேண்டுகோள். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். அரேபியர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் ஹமாஸ் முக்கியமான அழைப்பினை விடுத்துள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, அரேபியர்கள் மற்றும் முஸ்லிம்களை நாங்கள் அழைக்கிறோம். அத்துடன் உலக சுதந்திர மக்கள் காசா பகுதியில் உள்ள எமது மக்களுக்கு ஆதரவாக தமது எழுச்சியை புதுப்பிக்க வேண்டும். உலகெங்கிலும் உள்ள அனைத்து நகரங்களிலும் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் எதிர்ப்புகளுடன் உடனடியாக வீதிகள் மற்றும் தெருக்களில் ஒன்று கூடுங்கள். காசா பகுதியில் அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்படுவதை தடுக்க அனைத்து மன்றங்களிலும் அரங்கங்களிலும் எதிர்ப்புகளை தீவிரப்படுத்தி அழுத்தம் கொடுக்கவும் இவ்வாறு ஹமாஸ் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. சியோனிச பாதுகாப்பு அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி இஸ்ரேலிய சேனல் 7 வெளியிட்டுள்ள தகவல்கள் இஸ்ரேல் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காசா பகுதியிலிருந்து காயமடைந்த இராணுவத்தினரில் 37% பேர் உளவியல் கோளாறுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 68% இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமிப்பு காசா தாக்குதலில் நெதன்யாகுவால் உறுதியளிக்கப்பட்ட மொத்த வெற்றிக்கு வெகு தொலைவில் இருப்பதாக நம்புகிறார்கள் எனவும், மேலும் 9% பேர் உறுதியாக தெரியவில்லை என தெரிவித்துள்ளார். தொடர் போரின் காரணமாக இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் விரக்தியான மனநிலையில் இருப்பதாகவும் தொடர்ச்சியான போரினை அவர்கள் விரும்பவில்லை எனவும் தகவல்கள் கசிந்த வண்ணம் உள்ளன. ஹிஸ்புல்லா குழு இஸ்ரேலை நோக்கி ஏவுகணைகளை வீசியதை அடுத்து இஸ்ரேலில் உள்ள ட்ரோன் நிறுவனத்தின் பிரதிநிதியாக இருந்த ஒரு அமெரிக்க குடிமகன் இஸ்ரேலில் காயமடைந்துள்ளார் என்று அமெரிக்க அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்க வெளியுறவுத்துறையின் செய்தி தொடர்பாளர் அமெரிக்க குடிமகன் காயமடைந்ததை உறுதிப்படுத்தினார். ஆனால் கூடுதல் விவரங்களை வழங்கவில்லை. ஜெருசலேமில் உள்ள அமெரிக்க தூதரகம் காயமடைந்த அமெரிக்கர் மற்றும் குடிமகனின் குடும்பத்திற்கு உதவி வருகிறது என்று செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நடந்து வருவதால் அப்பகுதியிலிருந்து விலகியிருக்குமாறு அமெரிக்க அரசு அமெரிக்கர்களை பலமுறை வலியுறுத்தியுள்ளது. கடந்த புதன்கிழமை இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஒரு மூத்த ஹிஸ்புல்லா தளபதி கொல்லப்பட்டதை அடுத்து இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே போர் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றிய அச்சம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் மீது ராக்கெட்டுகளை வீசியதற்கு தளபதி முகமது நமே நாசர் தான் காரணம் என்று இஸ்ரேல் கூறியது. ஹிஸ்புல்லா மற்றொரு சரமாரியான ராக்கெட் மூலம் பதிலடி கொடுத்தது.
ஹமாஸை போலவே ஹிஸ்புல்லாவும் ஈரானால் ஆதரிக்கப்படுகிறது. ஆனால் பெரியதாகவும் சிறந்த ஆயுதம் கொண்டதாகவும் நம்பப்படுகிறது. ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் இராணுவம் தரை தாக்குதலை நடத்தியதிலிருந்து அளிக்கப்பட்ட தெற்கு காசா நகரமான ரஃபாவிற்கு செல்ல வெளிநாட்டு ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. அனுமதிக்கப்பட்ட வெளிநாட்டு பத்திரிகையாளர்களின் முதல் குழுவில் அப்பகுதிகளில் பார்வையிட்டனர். பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்கா மற்றும் பிற இஸ்ரேலிய நட்பு நாடுகளின் எச்சரிக்கைகளை மீறி இந்த நடவடிக்கைக்கு உத்தரவிட்டார். மே மாத இறுதிக்குள் நகரத்தில் இஸ்ரேலின் தரைப்படை நடவடிக்கைகளில் குறைந்தது 2 வாரங்களாவது சுமார் 1 மில்லியன் பலஸ்தீனியர்கள் ரஃபாவிலிருந்து தப்பியோடிவிட்டனர் என்று ஐக்கிய நாடுகள் சபை கூறியது. அவர்களில் பலர் ஏற்கனவே குறைந்தது ஒரு முறையாவது இடம்பெயர்ந்துள்ளனர். ரஃபாவில் என்ன சாதித்தது என்பதை வெளிநாட்டு ஊடகங்களுக்கு இஸ்ரேல் காட்ட விரும்புகிறது. அது பயங்கரவாத சுற்றுச்சூழல் என்று அழைக்கப்படுவதை கண்டுபிடித்தது உட்பட நகரத்தின் கீழ் போராளிகளால் கடத்தப்பட்டதாக கூறப்படும் சுரங்கப்பாதைகளின் நிலத்தடி தளம். சில சுரங்கப்பாதைகள் பலஸ்தீனத்தின் தெற்கு எல்லைக்கு அப்பால் காசாவில் உள்ள ஹமாஸ் போராளிகளின் பிரதேசத்தை எகிப்துடன் இணைத்துள்ளதாக இராணுவ அதிகாரிகள் தெரிவித்தனர். கிட்டத்தட்ட 1.5 மாதங்களுக்கு முன்பு உள்நாட்டில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களால் நிரம்பியிருந்த நகரத்தில் கிட்டத்தட்ட யாரும் இல்லை. ரஃபாவில் ஏற்பட்ட அழிவின் அளவை வார்த்தைகளால் சொல்ல முடியாது. வெற்று உதவி ட்ரக்குகள் மற்றும் அவற்றின் ஓட்டுநர்கள் தவிர ரஃபாவில் காணப்பட்ட ஒரே மக்கள் IDF படைகள் மட்டுமே. ஒரு சில பூனைகளும் ஒரு மெலிந்த நாயும் இடிபாடுகளை சுற்றி வருந்தியபடி சுற்றித் திரிந்தன. CBS news இந்த விஜயத்தின் போது குறிப்பிடத்தக்க சிறிய ஆயுத துப்பாக்கிச்சூடுகளை கேட்டது. அவற்றில் பெரும்பாலானவை இன்னும் நகரத்தில் இயங்கி வரும் IDF துருப்புகளிடமிருந்து தெரிகிறது. பல ஆண்டுகளாக அமெரிக்கா, இஸ்ரேல் மற்றும் ஐரோப்பிய யூனியனால் பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்ட ஹமாஸின் உயிர் வாழும் முக்கிய கோடாக அந்த பாதை வழியாக கடத்தல் நீண்ட காலமாக இஸ்ரேலால் சுட்டிக்காட்டப்படுகிறது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் இரு நாடுகளை சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்துள்ளனர். இதேபோல் காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தும் போரும் நீடித்து வருகிறது. இதற்கிடையே உக்ரைன் தலைநகர் கீவில் ஆக்மத்தித் என்ற குழந்தைகள் மருத்துவமனை ஒன்று அமைந்துள்ளது. குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யா திடீரென அதிரடி தாக்குதலில் ஈடுபட்டது. இதற்கு சர்வதேச அளவில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. ஆனாலும் உக்ரைனில் பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகள் மீது தாக்குதல் எதுவும் நடத்தவில்லை என கூறிய ரஷ்யா இதற்கு பொறுப்பேற்க முடியாது என மறுப்பு தெரிவித்தது. இந்நிலையில் உக்ரைன் மற்றும் காசாவில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு போப் பிரான்சிஸ் வேதனை தெரிவித்துள்ளார். அங்கு புதிய அமைதி முயற்சிகளை ஏற்படுத்த வேண்டும் என அவர் மேலும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது தொடர்பாக வாடிகன் ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியுள்ளதாவது: படுகொலை செய்யப்பட்ட ஒன்றுமறியாத மக்கள் மற்றும் காயமடைந்த நபர்களுக்கு தன்னுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்வதுடன் நடந்து வரும் மோதல்களுக்கு முடிவு ஏற்படுத்துவதற்கான வலுவான பாதைகள் அடையாளம் காணப்பட வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொள்கிறார். அதற்கான நம்பிக்கையையும் தெரிவித்துக் கொள்கிறார். உக்ரைனில் மரணமடைந்தவர்களுக்காக இறைவனிடம் வேண்டிக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
5 ஆண்டுகளில் உலகப்போர் வெடிக்கும் என முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் சர் பேட்ரிக் சாண்டர்ஸ் எச்சரித்துள்ளார். நேட்டோவின் உறுப்பினர்களுக்கு 1945ஆம் ஆண்டு முதல் நாம் அனுபவித்த எந்த நேரத்திலும் இல்லாத ஒரு ஆபத்தான தருணத்தை உலகம் எதிர்கொள்கிறது என்று அவர் மேலும் எச்சரித்துள்ளார். கடந்த மாதம் வரை பொது ஊழியர்களின் தலைவராக பணியாற்றிய இவர் ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் ஆகியவை புதிய அச்சு சக்திகள் என்றும் நடவடிக்கை எடுக்கப்பட்டால் அடுத்த 5 ஆண்டுகளில் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் என்று கூறியுள்ளார். 1939 நாஜிக்களை விட இந்த நாடுகள் இன்னும் அதிக அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதாக வாதிட்ட அவர், அவை அசல் அச்சு சக்திகளை விட ஒன்றுக்கொன்று சார்ந்தவை மற்றும் மிகவும் சீரமைக்கப்பட்டவை என்று கூறியுள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.